அன்னையே அன்னையே என் அன்பு அன்னையே, அன்னையே அன்னையே என் அன்பு அன்னையே, என் அன்பு அன்னையே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். எங்கு திரும்பிய பார்த்தாலும் உங்கள் தோற்றமே தெரிகிறதே. எங்கு திரும்பிய பார்த்தாலும் உங்கள் தோற்றமே தெரிகிறதே. நீதம் உங்கள் நினைவாலே நெஞ்சம் வாடுதேன் தாயே. நீதம் உங்கள் நினைவாலே நெஞ்சம் வாடுதேன் தாயே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே. அதிகாலை வேளையிலும் சூரியோதயம் வந்த பின்னும், அதிகாலை வேளையிலும் சூரியோதயம் வந்த பின்னும், எந்த நேரமும் உங்களது பின்னி பிணைந்தே ஞாபகங்கள். எந்த நேரமும் உங்களது பின்னி பிணைந்தே ஞாபகங்கள். என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன்.
அன்னையே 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 அன்னையே, மென்மை பூவின் அழகுடனே உங்கள் நற்குணம் கமழ்கிறதே. மென்மை பூவின் அழகுடனே உங்கள் நற்குணம் கமழ்கிறதே. குளிர் தென்றல் தொடும் போதும் உங்கள் உணர்வே வருகிறதே. குளிர் தென்றல் தொடும் போதும் உங்கள் உணர்வே வருகிறதே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே, அந்த முழுமை வான்மதியில் உங்கள் முகமே தெரிகிறதே. அந்த முழுமை வான்மதியில் உங்கள் முகமே தெரிகிறதே. மழை மேகம் பொழிகையிலே உங்கள் கருணை புரிகிறதே. மழை மேகம் பொழிகையிலே உங்கள் கருணை புரிகிறதே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே, சிறப்புடனே இருந்திடவே அறிவுரைகள் தரும் சொற்கள். சிறப்புடனே இருந்திடவே அறிவுரைகள் தரும் சொற்கள். பாசத்துடன் கண்டிப்புகள் தினம் காதில் கேட்கிறதே. பாசத்துடன் கண்டிப்புகள் தினம் காதில் கேட்கிறதே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன்.
நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே. ஈமானின் ஒளி மின்னும் தாய் சொல்லை பேணுகின்ற, ஈமானின் ஒளி மின்னும் தாய் சொல்லை பேணுகின்ற ஈடேற்ற வழியிலுள்ளம் பேரானந்தம் அடைகிறதே. ஈடேற்ற வழியிலுள்ளம் பேரானந்தம் அடைகிறதே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே. அந்த ஆழி கடல் போலே உங்கள் அறிவின் ஆழமது, அந்த ஆழி கடல் போலே உங்கள் அறிவின் ஆழமது. அல்ல அல்லவோ குறையாதே அளவிடவோ முடியாதே. அல்ல அல்லவோ குறையாதே அளவிடவோ முடியாதே. என்னை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே. நட்பழக்கங்கள் வழக்கங்கள் உயர் ஒழுக்கம் நடைமுறைகள், நட்பழக்கங்கள் வழக்கங்கள் உயர் ஒழுக்கம் நடைமுறைகள் செயல்களிலும் பேணுதல்கள் போதித்தவை பயன் தருதே. செயல்களிலும் பேணுதல்கள் போதித்தவை பயன் தருதே.
ஏனை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே. நேசத்திலும் கோபத்திலும் ரப்பை மட்டுமே அஞ்சுகின்ற, நேசத்திலும் கோபத்திலும் ரப்பை மட்டுமே அஞ்சுகின்ற ஈமான் உறுதியின் அடையாளம் உங்கள் நடைமுறை மறந்திடுமோ? ஈமான் உறுதியின் அடையாளம் உங்கள் நடைமுறை மறந்திடுமோ? ஏனை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே. பூமான் நபி மொழிந்தபடி உங்கள் பாதத்தடியினிலே, பூமான் நபி மொழிந்தபடி உங்கள் பாதத்தடியினிலே சுவனத்தின் நறுமணத்தை தந்தருள்வீரே தாயே. சுவனத்தின் நறுமணத்தை தந்தருள்வீரே தாயே. ஏனை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். ஏனை ஈன்ற எந்தன் தாயே மனமுருகியே பாடுகிறேன். நீங்கள் மறைந்த பிரிவாலே கண்ணீர் வடித்தே பாடுகிறேன். அன்னையே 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 அன்னையே, அன்னையே, அன்னையே.